கருவாட்டை வந்து அதை காய வச்சு பதப்படுத்தி அந்த கடைகள் தான் போல. எல்லாம் வந்து க்ளோஸ்ல இருக்கு. எல்லாம் காலைல கொஞ்சம் ஓப்பன்ல இருக்கு போல. அந்த போய் ஒரு ஆத்தாட்ட கேட்போம். அவங்க தான் கருவாடு அரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க காய வைக்கிறதுக்காக. அவங்ககிட்ட கேட்பாங்க எவ்வளவு கருவாடு இருக்கு. அத்தா, இந்த கருவாட்டுக்கு பேர் என்னத்தா? இந்த கருவாட்டுக்கு
வஞ்சனம்.
என்னத்தா?
வஞ்சனம் மீன்.
வஞ்சிரமா? எவ்வளவு இது கிலோவெல்லாம்?
ஒரு முந்நூறுரூவாய்க்கு போடுவாங்க.
முந்நூறு ரூபாய்க்கா? இங்க என்னென்ன கருவாடு எல்லாம் கிடைக்கும்?
நெய் மீன், பால் சுறா, திருக்கை, கொட்டாம்பாறை, கவலை, மொடக்கண்டை, வாழை, நெய் வாழை, நெத்திலி, கோவை, எல்லா சைஸும் கிடைக்கும்.
ஆ.
ஒரு ஒரு சீசனில்.
இந்த கட் சீசனுக்கு ஏத்த மாதிரி. இங்க கடையெல்லாம் இப்போ க்ளோஸ்ல இருக்கு, காலைல தான் இருக்குமா இல்ல எப்படி?
ஆ, போட்டுக்கிறாங்களே.
அங்க மோ மோப்பில் இருக்கதான் கருவாடு.
அங்கெல்லாம் வர மாட்றாங்கன்னா அங்கே போட்டுருக்குறாங்க.
சரி சரி. எல்லாம் இப்போ வேலை நடந்துங்க. அந்த இதுல காயிற காம்பவுண்ட்ல காயிற கருவாடெல்லாம்
ஆ, அது வந்து வஞ்சனம் மீன், குட்டி மீன்.
பாருங்க உறவுகளே, இங்க வந்து ஒவ்வொரு கருவாடும் ஒவ்வொரு விலைகள்ல இருக்குது. கேட்டிருப்பீங்க. அங்க இருங்க காம்பவுண்ட்ல எல்லாம் கருவாடு, வஞ்சிரம், காளை இந்த கருவாடெல்லாம் காய வச்சுக்கிட்டு இருக்காங்க.